ஒவ்வொரு தொழிற்சங்கமும் தங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாகவும் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்களை இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பில் ஒரு வேண்டுகோள். கடந்த முறை பேச்சுவார்த்தை நடக்கும்போது அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் இன்றைக்கு சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசு பிரித்தாளுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் எங்க கூட ஒரு இருபத்தி எட்டு சங்கங்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்க ஒரு நாலு சங்கம் தான் வந்திருக்கிறோம். ஆக நாளைய பேச்சுவார்த்தையில நாங்களும் பார்வையாளர்களாக கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்ன பேசுறோம்னு தெரியாது என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கருத்தாக தெரிவித்து எங்களுடைய இந்த பிரித்தாளும் கொள்கையை கண்டித்து நாங்கள் எங்களுடைய கண்களை கட்டிக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கின்றோம்.
எது சார் ரிப்பன் கட்டிருக்கீங்க?
அதாவது வந்து எண்பது சங்கங்கள் கடந்த முறை பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிட்டாங்க. பேசிக்கலாம்.
பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தற்போது துவங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கு L P F, C I T U, I N T U C, A T P, M L F, A I T U C, H M S, T T S F, P T S, A A L L F, L L F, D M S, D M P T S, அதாவது எம்எல்எஃப், ஏஐடிசி ஆகிய பதிமூணு தொழிற்சங்கங்கள் இன்றைய தினம் கலந்து கொண்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களும், அதேபோன்று போக்குவரத்து துறை செயலாளர் திரு பணிந்தர் ரெட்டி அவர்களும், நமது மேலாண் இயக்குனர் பிரபு சங்கர் அவர்கள் தலைமையில் அனைத்து மண்டல மேலாண் இயக்குநர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டுள்ளார்கள். அதேபோன்று இந்த பேச்சுவார்த்தைக்கு நிதித்துறை செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு துவங்கி துவங்கி அதாவது மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் அவர்கள் துவக்கி வைத்த சிறிது நேரத்திலேயே அண்ணா தொழிற்சங்கம் தலைமையிலான கூட்டமைப்பில் வருகை தந்துள்ள அண்ணா தொழிற்சங்கம், இதேபோன்று பாட்டாளி தொழிற்சங்கம், திராவிட முற்போக்கு தொழிற்சங்கம், இன்னும் பல சங்கங்கள் தாங்கள் எதிர்ப்பை, அதாவது அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், எங்கள் கூட்டமைப்பை நீங்கள் உடைக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்து அவர்கள் கண்களை மூடிக்கொள்ளும் வகையில் கரு கண்களில் கருப்பு துணியை கட்டி அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் இன்று பேச்சுவார்த்தை என்பது துவங்கியுள்ளது.
கொஞ்சம் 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 ஓரம் வாங்க சார்.
தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக இந்த மூன்றாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை சிறப்பாக அமைய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வந்த நிலையில் இன்றைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையாக இன்றைய தினம் நடக்கிறது. ஏற்கனவே முதல் கட்டமாக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களிடமும் கோரிக்கை மனுவை பெற்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுவதாக இருந்த அந்த பேச்சுவார்த்தை என்பது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுவதாக இருந்த பேச்சுவார்த்தை என்பது முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் மரணமடைந்த காரணத்தினால் ஒத்திவைக்கப்பட்டது. அந்த ஒத்திவைக்கப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை இன்றுதான் துவங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை துவங்குவதற்கும் சிஐடியு தொழிற்சங்கம் மற்றும் அதன் சங்கங்கள் இணைந்து தொடர்ந்து இந்த அரசிற்கு நெருக்கடியை கொடுத்து வந்துள்ளது. அதாவது இந்த பேச்சுவார்த்தை உடனடியாக நீங்கள் துவக்கவில்லை என்றால் நாங்கள் வந்து வேலைநிறுத்தத்திற்கு செல்வோம் என்ற அழுத்தத்தை இந்த அரசுக்கும் நிர்வாகத்திற்கும் அளித்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை என்பது இன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் தொமுச அவிமுக ஆகிய தொழிற்சங்கங்கள் தேர்தல் நடத்த வேண்டும். தேர்தல் நடத்த நடத்தி இந்த சங்கங்களை ஒழுங்குபடுத்திய பிறகு பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று பேச்சுவார்த்தை என்பது துவங்கியுள்ளது, வெற்றிகரமாக துவங்கியுள்ளது என்று சொல்லலாம். இந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு பதிமூன்று தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டுள்ளன. அதே போன்று நாளைய தினமும் பிப்ரவரி பதினாலு அன்று பதிவு செய்யப்பட்ட எழுபத்தி மூணு தொழிற்சங்கங்கள் நாளைய தினம் கலந்து கொள்ள உள்ளன. இந்த இரண்டு இரண்டு.